கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நல்ல நாளிலும் joy goodnews tv மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த உயிர்மீட்சி நேரம் வழியாக உங்களை சந்தித்து இந்த செய்தியை கொடுக்கும்படியாய் கர்த்தர் தந்த வாய்ப்புக்காக கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த ஊழியங்களுக்காக பாரத்தோடு ஜெபிக்கவும் தாங்கும்படியும் உங்களை நான் அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நேரத்திலும் கூட சற்று நேரம் தியானிக்கும்படியாக நான் எடுத்துக்கொண்ட வேத வாக்கியம் ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். இவ்வுலகத்திலே ஐஸ்வர்யமுள்ளவர்கள் இருமாப்பான சிந்தை உள்ளவர்களாய் இராமலும் நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வைக்க வையாமலும் நாம் அனுபவிக்கிறதற்கு சகலவித நன்மைகளையும் நமக்கு சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைக்கவும் நன்மை செய்யவும் நற்கிரியைகளில் ஐஸ்வர்யவான்களாகவும் தாராளமாய் கொடுக்கிறவர்களும் உதார குணமுள்ளவர்களுமாய் இருக்கவும் நித்திய ஜீவனை பற்றி கொள்ளும்படி வருங்காலத்திற்காக தங்களுக்கு நல்ல ஆகாரத்தை பொக்கிஷமாக வைக்கவும் அவர்களுக்கு கட்டளை இடு என்று பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தீமோத்தேயுக்கு பவுலப்போஸ்தலன் மூலமாக சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்ன செய்ய வேண்டுமாம்? இவ்வுலகத்திலே ஐஸ்வர்யமுள்ளவர்கள் இருமாப்பான சிந்தை உள்ளவர்களாக இருக்கக்கூடாது. ஏராளமான பணம் படைத்தவர்கள், ஐஸ்வர்யவான்கள், அந்த ஐஸ்வர்யத்தின் மேல் அந்த சிந்தையை வைக்கக்கூடாது என்று அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஏன்னா அந்த நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல், நிலையற்ற ஐஸ்வர்யம் இருக்கும் இல்லாமல் போகும். இப்போ பாருங்க, இந்த இயற்கை சீற்றத்தினால எத்தனை இடங்கள் எவ்வளவு பயங்கரமாக அழிஞ்சிருக்கு. அவங்க சேர்த்து வைத்த வைத்த பொருட்கள் எல்லாம் எப்படி அது திரும்ப கிடச்சிருக்குமா? அவங்களுடைய அவங்களே உலகத்தில் இருக்காங்களா இல்லையா தெரியாது. நிலையற்ற உலகம், எந்த நேரம் மனுஷனுக்கு எது சம்பவிக்கும் தெரியவே செய்யாது. ஆகையினால தேவன் தரக்கூடிய ஐஸ்வர்யத்தின் மேல் என்ன செய்யக்கூடாது, அந்த கவனம் வைக்காதபடி, அந்த இருமாப்பான சிந்தை உள்ளவர்களாய் இராமல் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து நாம் வாழ்வோம் என்றால் அது நமக்கு அது ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வையாமலும் நாம் அனுபவிக்கிறதற்கு சகலவித நன்மைகளையும் நமக்கு சம்பூர்ணமாய் கொடுக்கிற, சம்பூர்ணமாய் கொடுக்கிறது யாரு? இயேசு கிறிஸ்து தான். சம்பூர்ணமாய். இப்போ நிலத்தில் விதைகளை விதைக்கிறாங்க விவசாயிகள், வந்து நிலத்தில் விதையை விதைக்கிறாங்க, நம்பிக்கையோடு விதைக்கிறாங்க, நம்பிக்கையோட தண்ணியும் தொளிக்கிறாங்க, தண்ணி விடுறாங்க. பலன் அளிக்கிறது கர்த்தர். ஐயோ, பலன் கிடைக்கலன்னா என்ன செய்யுது? இந்த விதையை நம்ம நஷ்டப்படுத்த வேண்டாம், விதைக்க வேண்டாம் அப்படி இருப்பாங்களா? அப்படி இருக்க மாட்டாங்க. சம்பூர்ணமாய் ஆசீர்வதிக்கிறது கர்த்தர். செய்ய வேண்டிய கடமையை செய்கிறது நம்முடைய கடமை. ஆகையினால எந்த ஒரு ஐஸ்வர்யத்தின் மேல் நம்ம கவனம் வைக்காம நிலையற்ற அந்த ஐஸ்வர்யம் இன்று இருக்கும், நாளை இல்லாமல் இருக்கும். ஆனால் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிற மனுஷன் எப்படி இருக்கணும்? கர்த்தர் எல்லா விதத்திலும் அவரை சார்ந்து நம்ம ஜீவிக்கணும். ரெண்டாவது, நம்மால் என்ற மட்டும் நன்மை செய்யணும், நன்மை செய்கிறவர்களாக இருக்கணும். மூன்றாவதாக நற்கிரியைகளில் ஐஸ்வர்யவான்களாக இருக்கணும். நற்கிரியைகள் நம்மளால் இயன்ற நற்கிரியைகள் கஷ்டப்படுவோருக்காக. ஒருவேளை நம்ம ரொம்ப ரூபா பைசா கொடுத்து நம்ம உபகாரம் செய்யறதுக்கு முடியாமல் இருக்கலாம். ஆனால் அவங்களுக்காக என்ன செய்யலாம்? ஜெபிக்கலாம், ஜெபிக்கலாம். நம்முடைய பங்குகள் ஒருவேளை நம்ம தாராளமாக இருந்தால் கொடுத்து உதவலாம். ஒன்றுமே இல்லைன்னா நம்ம என்ன செய்யலாம்? அவங்களுக்காக பாரப்பட்டு ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த சகோதரனுக்காக, இந்த சகோதரிக்காக நான் ஜெபிக்கிறேன்ப்பா. ஜெபிக்கிறதும் ஒரு நற்கிரியை தான். பாருங்க, ஜெபந்தான் பெரிய காரியங்களை செய்யும். இன்றைக்கு நம்ம எழும்பி நி நான் எழும்பி நிற்கிறேன்னா அந்த முதுகெலும்பில் நல்ல பலன் இருக்கணும். முதுகெலும்பு பலன் இல்லைன்னா எழும்பி நிற்கவே முடியாது.
ஆகையால் அன்பானவர்களே, நம்மால் இயன்ற நற்கிரியைகளை ஆண்டவருடைய நாமத்தின் நிமித்தம் நான் செய்ய வேண்டும். இருந்தால் அடுத்தது பார்க்கும்போது தாராளமாய் கொடுக்கிறவர்களும் உதார குணம் உள்ளவர்களுமாய் இருக்க வேண்டும். உதார குணம் உள்ளவர்களுமாய் இருக்க வேண்டும். அப்படி நாம் செய்யும்போது அது வந்து அது கர்த்தருடைய பார்வைக்கு அது ஒரு விலையேற பெற்ற காரியமாக இருக்கிறது. அதான் திமோத்தேயுவுக்கு பவுல் சொல்லும்போது அவர் அதைத்தான் சொல்லுகிறார். அவர் என்ன சொல்கிறாரு? இப்படிப்பட்டவர்களாய் நீங்கள் இருக்க வேண்டும் என்பதை சொல்ல சொல். நான் உனக்கு ஒப்புவிக்கப்பட்டதை நீ என்ன செய்யணும்? நீ காத்துக்கொள். இந்த காரியங்களை நான் ஒப்புவித்திருக்கேன். அழிந்து போகிற அந்த இவ்வுலகத்திலே அழிந்து போகிற ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வைக்காமல் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கும்போது அவர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். பாருங்க, நான் அந்த நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழு அதில் அறைகோல்ல ஒரு அற்புதமான சாட்சியை நான் கேட்டேன், வாசித்தேன். அதில் என்னென்னா, சர்ப்பங்களை அடக்கும் சாமானியனின் ஜெபம்னு தலைப்பு கொடுத்துருக்காங்க. மகாராஷ்டிரா மாநிலம் கட்சோலி பணித்தளத்தில் உள்ள இந்திரா நகர் கிராமத்தைச் சேர்ந்த விசுவாசி ஸ்ரீகாந்த் கடந்த பனிரெண்டு வருடங்களாக சுகவீனப்பட்டு படுத்த படுக்கையாய் இருந்த நிலையிலும் கிறிஸ்துவை உறுதியாய் பற்றி கொண்டிருந்தார். ஒரு நாள் அவர் படுத்திருந்த குடிசைக்குள் ஒரு நல்ல பாம்பு நுழைந்து அவர் படுத்திருந்த கட்டிலின் மேல் ஏறி அவரது நெஞ்சில் படமெடுத்து நின்றது. யாரையும் சத்தமிட்டு கூப்பிடவோ பாம்பை தட்டி விடவோ அவரது உடல் ஒத்துழைக்காத நிலையில் கண்களை மூடி கிறிஸ்துவை நோக்கி கூப்பிட்டார். சிறிது நேரம் படமெடுத்து நின்றிருந்த பாம்பு தானாகவே இறங்கி வெளியே சென்று விட்டது. அல்லேலூயா! இவ்வளோ பெரிய அற்புதம். பனிரெண்டு வருடங்களாக படுக்கையில் இருந்த இருந்த நிலையில பாருங்க, உறுதியாக உறுதியாக கர்த்தரை பற்றி பிடித்திருந்தனால யாரையும் கூப்பிட முடியல, பலவீன சத்தம் போட்டு கூப்பிட முடியல. சில நேரம் திடீர்னு தட்டுனா அது கொத்திரும், என்ன ந என்ன நடக்கும்னு தெரியாது. ஆனால் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டுருக்கார். அது தானாகவே படம் எடுத்ததையும் மாற்றி இறங்கி அது போயிருக்கு. அல்லேலூயா. அன்பானவர்களே, நாங்கள் பணித்தளத்தில் பணி செய்யும்போது பி பிப்பல்வாடா பணித்தளத்தில் நாங்கள் ப பணி செய்யும்போது ஒரு முறை நல்ல எனக்கு மலேரியா காய்ச்சல், நல்ல காய்ச்சல், தாங்கவே முடியல. அங்கே வந்து இந்த சோறில் ரெண்டு ரெண்டு த ரெண்டு தட்டி இருக்கும், ரெண்டு தட்டி. அந்த காய்ச்சலோடு நான் படுத்திருக்கிறேன். கட்டில்கடியில் ஓடி சரு சருன்னு சத்தம் கேட்டு கொஞ்ச நேரத்தில் அந்த ரெண்டு தட்டிக்கு இடையில சரு சரு சருன்னு சத்தம் கேட்குது. எங்களுக்குன்னா பயமாக இருக்குது. அடுத்தது பார்த்தா ஒரு தவளை அதுக்கு வாயில் த பிடி தவளை அதுக்கு வாயில் அந்த தவளை சத்தம் போடுது, அது விழுங்குது. விழுங்க விழுங்க கொஞ்ச நேரம் அந்த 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 மாக் மாக்குன்னு அந்த தவளைக்கு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குது. எங்களுக்கு கேட்கும்போதே எனக்கு உடம்புல எல்லாம் ஒரு பதட்டம் வந்தது. அந்த காய்ச்சல் கூட போயிட்டு, ஒரு பெரிய வேர்வை வேர்த்து காய்ச்சல் கூட மாறி போயிட்டு. அன்பார்கள், இப்படிப்பட்ட துன்பமான சூழ்நிலைகள்ல எல்லாம் நாங்கள் உள்ளத்திலே இருந்து அப்படியே ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டு விடுதலை பெற்ற காலங்கள் உண்டு. அன்பானவர்களே, வாழ்க்கையில் பார்த்துருக்கோம், சகிச்சிருக்கோம். இதே போல் தான் இந்த இந்த ஸ்ரீகாந்த் அந்த பன்னிரெண்டு வருஷமாக படுக்கன்னா பாருங்களா, எவ்வளோ கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் கர்த்தர் அவருடைய ஆண்டவரே க இயேசுவேன்னு கூப்பிட்ட சத்தத்தை கேட்டு அவருக்கு ஒரு அற்புதம் செய்திருக்கிறார். அதே அற்புதத்தை ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலையும் நீங்கள் செய்வி காணுவீங்க. நீங்கள் இயேசுவை சார்ந்திருந்தால் காணுவீங்க. ஆண்டவரையே சார்ந்து விசுவாசித்தால் நீங்கள் பதற மாட்டீங்க. கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார், அவரை நம்பி இருக்கிற பிள்ளைகள். ஆகையினால அன்பானவர்களே, இந்த வேத பகுதிகளை நம்ம கேட்கும்போது அந்த வார்த்தையை நாம் காத்து கொள்ள நம்ம ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ரெண்டு தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்று பதினாலு வசனங்களை பார்க்கும்போது, நீ கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தோடும் அன்போடும் என்னிடத்தில் கேட்டிருக்கிற ஆரோக்கியமான வசனங்களின் சட்டத்தை கை கொண்டிரு. உன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட அந்த நற்பொருளை நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியினாலே காத்துக்கொள் அப்படின்னு. பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியானவர். இந்த வேத பகுதிகளை நாம் வாசிக்க கேட்டோம் இல்லையா? அழிந்து போகிற ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வைக்காம ஆண்டு அந்த ஐஸ்வர்யத்தை தருகிற கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து நன்மை செய்யவும் நற்கிரியைகளை செய்யவும் தாராளமாய் கொடுக்கிறவர்களும் உதார குணமுள்ளவர்களுமாய் நம்ம வாழும்படியாக பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் செய்கிற அந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்கு இதை நேற்றை தியானிக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்து, நான் இதையும் இதை இதையும் நம்ம அந்த டிவியில் சொல்லணும். ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் நல்ல வீடு வாசலை ஆண்டவர் தந்திருப்பார், நல்ல சொத்து சுதந்திரங்களை தந்திருப்பார், நல்ல பிள்ளைகளை தந்திருப்பார், நல்ல வருமானங்களை தந்திருப்பார், நல்ல வேலைகளை தந்திருப்பார். அதெல்லாம் ஏசப்பா தந்தது தான். அதன் மேல் உங்கள் கண்களை வைக்காமல், அந்த ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வைக்காமல், இந்த ஐஸ்வர்யத்தை தந்த ஆண்டவரை நம்பி வாழ்ந்து உதாரத்துவ குணமுள்ளவர்களாக நற்கிரியைகளை செய்கிறவர்களாக நாம் வாழும்போது அது ஆசீர்வாதம். இப்போ உதாரணமாக அடிக்கடி சொல்லுதான் ஐஸ்வர்யவான் லாசரு கதையில், அந்த ஐஸ்வர்யவானுக்கு ஆண்டவர் தான் அவ்வளவு ஐஸ்வர்யத்தையும் கொடுத்துருப்பார். அவர் போய் எங்கேயும் திருடவும் இல்லை, யாரையும் வஞ்சிக்கவும் இல்லை. நல்ல பெரிய அரண்மனையில் சம்போகமாய் வாழ்ந்தார். ஆனால் நற்கிரியலை செய்தாரா? உதார உதாரத்துவ குணமுடையவர்களாக இருந்தாரா? அவர் அவருடைய ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வைத்திருந்தார். எல்லாம் நல்ல சொகுசாக இருக்குது, நல்ல வேலை வேலைக்காரங்க, நல்ல சாப்பாடு, நல்ல பிரியாணி, நல்ல நல்ல வஸ்திரம் இல்லையா, எல்லாம் தரித்து அவ அதன் மேல் நம்பிக்கை வைத்திருந்தார். தனக்கு வீட்டு வாசப்படியில் ஒரு ஏழை ஒருத்தன், ஒரு அனாதை ஒருத்தன், ஒரு வியாதி பட்டோன், ஒருவராலும் தேற்ற முடியாதவனாக கிடக்கிறானே, சுட சுட ஆகாரம் கொடுப்பான்னு சொன்னால் ஒரு வேலைக்காரன் கொண்டு கொடுக்க மாட்டானா? கடையில் போய் ஒரு நல்ல துணி வாங்கி, ஒரு நல்ல வஸ்திரம் வாங்கி அவனை ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் ட்ரீட்மெண்ட் பண்ணி அவனுக்கு நல்ல உடுத்துவி நல்ல சுட சுட ஆகாரத்தை கொடு, கொடுக்க மாட்டாங்களா? வேலைக்காரங்க செய்ய மாட்டாங்களா? அவன் வந்து செய்யலைன்னாலும் ஒரு கமாண்ட் பண்ணா, ஒரு ஆர்டர் பண்ணா ஒரு வேலைக்காரன் செய்வானே. எதையுமே செய்யலை. அவன் சாப்பிட்டு போடு போடுகிற மிச்சத்தை அந்த எச்சிய நாயும் தின்ன மனதாக இருக்குது, இவனும் அதை தான் தின்னணும். பாருங்க, உதாரத்துவ குணம் இல்லை, நற்கிரியை இல்லை.
நன்மை செய்யக்கூடிய திறன் இல்லை. நன்மை செய்ய தெரிந்திருந்தும் செய்யாமல் இருந்தால் அது பாவம். ஆண்டவர் நம்மை நன்மை செய்வதற்காகவே, நற்கிரியைகளை செய்வதற்காகவே தேவன் நம்மை இந்த உலகத்தில் தெரிந்தெடுத்திருக்கிறார். அல்லேலூயா. சும்மா ஏதோ எப்படியோ வாழ்ந்துட்டு போகிறதுக்காக அல்ல. நம்மால் இயன்றதை இல்லாதவர்களுக்கு செய்து உதவணும். ஒருவேளை ஐயோ என்கிட்ட பைசா இல்லையே, நான் அன்றாடு சாப்பிட்றதுக்கே வழி இல்லாமல் இருக்கும்போது நான் எப்படி அந்த சகோதரிக்கு சகோதரனுக்கு நான் கொடுப்பேன்? சரி, நீங்கள் ஜெபிங்க, ஆண்டவரே ஒரு வழி இல்லைன்னாலும் இன்னொரு வழியை திறந்து அவங்கள நீங்கள் போற்றுவீங்க, அவங்கள நீங்கள் உடுத்துவீங்கப்பா. எனக்கு கொடுக்க இல்லை, இருந்தால் நான் கொடுத்துருப்பேன். செய்யலாமா செய்யக்கூடாதா? அன்பானவர்களே, அந்த ஐஸ்வர்யவான் லாசரு மரித்தாங்க. அந்த ஐஸ்வர்யவான் நரகத்தில் போய் நித்திய அழிவில் அங்கலாய்த்தான். அந்த உலகத்தில் பாட அனுபவித்த லாசரு ஆபிரகாம் அடியில் தேற்றப்பட்டான். இந்த பூமியில் தேற்றப்படாமல் இருந்தவன் யோபு, அந்த அந்த லாசரு தான். ஆனால் மரித்த பிறகு ஆபிரகாம் அடியில் தேற்றப்பட்டான் என்று பார்க்கிறோம். அன்பானவர்களே, ஆண் ஆண்டோடைய அன்பு கரங்களில் நம்ம முழுமையாக நம்ம ஒப்பு கொடுத்து ஆண்டவர் தரக்கூடிய ஒரு ஆசீர்வாதத்தில் நம்ம வாழும்படி நம்ம என்ன செய்யணும்? ஒப்பு கொடுக்க வேண்டும். உங்களிடத்துல ஒப்புவிக்கப்பட்ட இந்த வேத பகுதிகளை நீங்கள் கேட்டு நல்லா இருக்குன்னு போகாதுங்க, அதன்படி நடக்க முயற்சி பண்ணுங்க. ஆண்டவரே, இந்த வேத பகுதி மூலமாக நானும் நடக்க எனக்கு உதவி செய்யுங்க. இந்த ஒன் ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினேழுலிருந்து இருபத்தொன்று வசனம் வரை இந்த வேத பகுதி மூலமாக நானும் கர்த்தாவே இந்த ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வைக்கக்கூடாது, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கணும். அவர் தந்த ஆஸ்தி, அவர் தந்த ஐஸ்வர்யம், அதன் மேல் நான் நம்பிக்கை வைக்கணும். ஆண்டவரே நன்மை செய்யணும், நான் நற்கிரியை செய்யணும், நான் வந்து நான் மற்றவங்களுக்கு நான் கொடுக்கணும், உதாரத்துவ குணம் எனக்கு வேணும். அப்படி இதன்படி நடக்க ஆண்டவரே, இதன்படி இதை எப்படி நடக்க முடியும்? அவர் நமக்குள்ளே தந்திருக்கிறாரே ஒரு பரிசுத்த ஆவி, அந்த ஆவியினாலே, அந்த பரிசுத்த ஆவியானவராலே நாம் என்ன செய்யலாம்? இந்த பகுதிகளை நம்ம அதை சிந்தித்து செயல்பட வேண்டும். அந்த வேத வசனத்தின்படி நடக்க வேண்டும். அதுதான் தேவன் விரும்புகிற ஒன்று. புலம்பல் மூன்று இருபத்தாறுல சொல்லப்படுகிறது, நம்பிக்கையோடு காத்திருக்கிறது நல்லது.
நம்பிக்கையோடு காத்திருக்கிறது நல்லது என்று சொல்லி பார்க்கிறோம். அன்பார்ந்த, அது மட்டும் இல்லை, ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தைந்தாம் வசனத்தில் பார்க்கும்போது பொறுமையோடு பொறுமையோடு காத்திருப்பது நல்லது. வாழ்க்கையில் கஷ்டங்கள் நஷ்டங்கள் வந்தாலும் பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். நம்பிக்கையோடு ஆண்டவருடைய பாதத்திலே நாம் என்ன பற்றி பிடிக்க வேண்டும். நம்பிக்கை. ஒரு அன்னாள் நம்பிக்கையோடு அந்த தேவாலயத்தில் வந்து பொருத்தனையோடு கண்ணீரோடு ஜெபித்தாங்க. கர்த்தர் அந்த ஜெபத்துக்கு பதில் கொடுத்தார். முதலாவது நம்பிக்கை இருக்கணும், விசுவாசம் இருக்கணும். ரெண்டாவது கண்ணீர், மூன்றாவது பொருத்தனை. அந்த பொருத்தனையோடு ஜெபித்த ஜெபங்களை எல்லாம் கர்த்தர் கேட்டு பொறுமையோடு பொறுமையோடு ஓடி அவங்க என்ன செய்தாங்க? அந்த ஆசீர்வாதத்தை கண்டு கொண்டாங்க. ஆனால் எனக்கு ஒரு ஆண் குழந்தையை தருவீரானால் அதை நான் உம்முடைய திருப்பணிக்கென்று நான் அர்ப்பணிப்பேன் என்று ஒரு அர்ப்பணிப்பின் ஜெபம். அதை கர்த்தர் கேட்டு பதில் அளித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அல்லேலூயா. தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவர் நமக்கு ஒப்புவிக்கப்பட்டதை அவர் என்ன செய்வார்? நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். சங்கீதம் முப்பத்தி ஏழு ஏழு, கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு, காரிய சித்தி உள்ளவன் மேலும் தீவினைகளை செய்கிற மனுஷன் மேலும் எரிச்சலாகாதே. கர்த்தரை நோக்கி அமர்ந்திரு, அமர்ந்திரு, கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு, காரிய சித்தி உள்ளவன் மேலும் தீவினைகளை செய்கிறவன் மேலும் எரிச்சல் ஆகாதே. இன்னைக்கு நம்ம சுற்றி யாராவது தீமை செய்யணும்னு அவங்க மேலே எரிச்சல் படாதுங்க, அவங்க மேலே எரிச்சல் படாதுங்க. நம்ம ஆண்டவரை சார்ந்திருப்போம், கர்த்தரிடத்துல நம்பிக்கை உள்ளவர்களாக இருப்போம். கர்த்தரையே நோக்கி அவரையே நம்ம சார்ந்து அவரிடத்துல நம்பிக்கை வைத்து அவரை அவர் அவர் பின்னால் போகும்போது பொறுமையோடு பொறுமையோடு அந்த அந்த நிந்தை அது இது பிரச்சனைகளை பார்க்காம ஆண்டவருடைய திருமுகத்தை நோக்கி பார்த்தவர்களாக நம்ம நம்முடைய நாட்களை கடத்தும் போது அவர் நம்மை கரம் பிடித்து ஆசீர்வதிக்கிற ஒரு நல்ல தேவனாக இருக்கிறார். அப்படி அன்பு கரங்களில் நம்மை ஒப்பு கொடுப்போம்.
ஹல்லேலூயா. அன்பின் ஆண்டவரே, கேட்ட சத்தியங்களின்படி பிள்ளைகளை நடத்துவீராக. நீ எங்களுக்கு ஒப்புவிக்க ஒப்புவித்ததை நாங்கள் ஆண்டவரே கடைசி பரியந்தம் நாங்கள் ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையில் அனுபவித்து கொள்ள, விசுவாச வாழ்க்கையில் வாழ ஆண்டவரே கர்த்தர் எங்கள் ஒவ்வொரு பேருக்கு உதவி செய்யும். இந்த நேரத்திலும் ஆண்டவரே பலவிதமான பாடுகளோடு, பிரச்சனைகளோடு, வியா வியாதி பிரச்சனைகளோடு, கடன் பாரங்களோடு தவிக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு வழியை நீங்கள் காட்டும்படியாய் காட்டும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து ஆண்டவரே விசுவாசத்தில் வளர ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு உதவி செய்வீராக. எங்களை உம்முடைய அன்பு கரங்களில் தாழ்த்தி தருகிறோம், பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்ததாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.